Kovai Voice.
கோவையில் கொடிசியா சார்பாக வேளாண்மை கண்காட்சி. கோவை கொடிசியா சார்பில் அக்ரி இன்டெக்ஸ் 2024 என்ற 22வது வேளாண் கண்காட்சி. இது தொடர்பாக கொடிசியா தலைவர் கார்த்திகேயன், செயலாளர் யுவராஜ் ஆகியோர் நிருபர்களிடம் கூறுகையில், வரும் 11ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை 5 நாட்களுக்கு கொடிசியா வளாகத்தில் நடைபெறுகிறது. மேலும் கண்காட்சியின் தலைவர் தினேஷ்குமார், துணைத் தலைவர் ஸ்ரீஹரி ஆகியோர் கூறுகையில், வேளாண் கண்காட்சி துவக்க விழாவில் இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழக தலைவர் ஹிமான்ஷு பதக், வேளாண் பல்கலைக்கழக துணைவேந்தர் கீதா லட்சுமி, பண்ணாரியம்மன் குழுமங்கள் தலைவர் பாலசுப்ரமணியம் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்கின்றனர். பல்வேறு நாடுகளை சேர்ந்த 490 பங்கேற்பாளர்கள் அரங்குகள் அமைக்கின்றனர். இக்கண்காட்சியில் ட்ரோன்கள், வேளாண்மை, துல்லிய மின்சார வாகனங்கள், நவீன இயந்திரங்கள், கால்நடை வளர்ப்பு, பால் பண்ணை, வேலி, நிதி நிறுவனங்கள், மீன் வளர்ப்பு, பம்ப், விதைகள், டிராக்டர் என வேளாண் சார்ந்த அனைத்து துறைகளிலும் கண்காட்சி மற்றும் விற்பனைக்கான அரங்குகள் அமைக்கப்படுகின்றன. மேலும் இம்முறை 1,50,000க்கும் அதிகமான பார்வையாளர்கள் வருவார்கள் எனவும் சுமார் 150 கோடிக்கு வர்த்தகம் நடைபெறும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
Kovai Voice.